எங்களுடைய எல்லா பலவீனத்திலும் இருந்தும் பாவத்தில் இருந்தும் எங்களை மீட்டு எடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தரை முழு இருதயத்தோடு நாம் நன்றி சொல்லி பாடும் பொழுது நமக்கு முன்பாக எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தெய்வம் தகர்த்தெறிய வல்லவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் இருந்து அவருக்கு நன்றி சொல்வோம். நன்றி சொல்ல சொல்ல இன்னும் ஆசீர்வாதங்கள் பெருகும்.
இப்படிக்கா வந்துருங்க.
ஆகவே நம்ம ஆண்டவரே இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம்.
அங்கே வந்து எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நன்றி, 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. வல்லமையுள்ளவரே உமக்கு நன்றி. பரிசுத்தரே உமக்கு நன்றி. பெரியவரே உமக்கு நன்றி. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி. கர்த்தருடைய இரக்கம் ஒவ்வொருவர் மீதும் கடந்து வருகிறதற்காக நன்றி, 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 நன்றி. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. புதிய வீட்டை கொடுத்தீரே உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே. அதுவும் இந்த கீழ்த்தளத்தில் எங்களுக்கு இடம் கொடுத்ததுக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இம்மட்டும் காத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை வளர்த்து கொடுத்தீரே ஸ்தோத்திரம். கணவன் மனைவிமாய் ஒருமனப்பட சமாதானப்பட அன்பாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மூத்த மகனுக்கு ஆண்டவரே இருக்கிற அந்த கட்டியை நீக்கி போடுகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த இரவோடு அது வேறறுக்கப்பட்டு போகட்டும் கர்த்தாவே. பிள்ளைகள் சாட்சி சொல்லட்டும், கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தார் என்று பிள்ளைகள் சாட்சி சொல்லட்டும். கர்த்தருடைய மகிமை இந்த நேரத்தில் இறங்கி வரும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. எல்லா சாபக்கட்டுகளும் மறையட்டும், எல்லா பாவங்களும் உம்முடைய தூய ரத்தத்தினால் நீங்கட்டும், எல்லா வியாதியும் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். போ வெளியே என்று கட்டளையிடுகிறோம்ப்பா. அப்பா உமக்கு நன்றி. அன்பு மகனை ஆசீர்வதித்து செபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இப்பொழுது இந்த மகன் மீது இறங்கி வரும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை வைக்கிறோம்ப்பா. பொல்லாத அசுத்தாவின் கிரியைகள், குடிக்கணுங்கிற நினப்பை தூண்டுகிற அசுத்தாவின் கிரியைகள், மாம்சத்தினுடைய பலவீனங்கள் இயேசுவின் நாமத்துல விலகி போ என்று கட்டளையிடுகிறோம். கர்த்தாவே, வேலை செய்வதற்கு வேண்டிய பலன், சுகம், ஆரோக்கியம் கொடுங்க. உண்மை தேடட்டும், ஆலயத்துக்கு போகட்டும், குடும்பத்தோடு சந்தோஷமாய் சர்ச்சைக்கு போகட்டும்ப்பா. அப்பா உம்முடைய இரக்கம் இந்த மகன் மீது கடந்து வரட்டும். மனைவி பிள்ளைகளை நேசிக்கிற உங்க மகனப்பா இன்னும் அதிகமாக நேசிக்கட்டும் கர்த்தாவே. இந்த வீட்டுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புங்க. உங்க மகனுடைய போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பு கொடுங்க. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாகவே சம்பளத்தை நீர் கூட்டி கொடுத்து உங்க பிள்ளையின் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பீராக. எல்லையை பெரிதாக்குவேன் என்று சொன்னீரப்பா. பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க தகப்பன். சாபத்தை எடுத்து கொடுங்க, சாபத்தை எடுத்து கொடுங்க இயேசுவின் ரத்தத்தினால. இனி இந்த மகன் குடி பழக்கத்துக்கு அடிமை ஆகக்கூடாது. இருதயத்தை புதிதாக்குகிறோம் கர்த்தாவே, புதிதாக்குகிறோம், புதிதாக்குகிறோம், புதிய மனுஷன் ஆக்குகிறோம் கர்த்தாவே. உழைப்பை ஆசீர்வதித்து கையில கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நன்றி அப்பா. அன்பு மகளுக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய இருதயத்தில் எவ்வளோ கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பாரங்கள், இம்மட்டும் கர்த்தாவே உங்க கிருபை இந்த மகளை தாங்கிச்சப்பா. இனிமேலும் தாங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவே, நீ தாங்குங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்பித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கிருபை இந்த மகளை தாங்கட்டப்பா. கர்த்தாவே, மகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கத்தையும் சஞ்சலத்தையும் எடுத்து போடுங்க. மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இந்த இடத்துல நிம்மதியாய் வாழ வழி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னும் பொல்லாத மனிதர்கள் குடும்பத்தை பிரித்து விடாதபடிக்கு, மாம்சம் இன்னும் குடும்பத்தை பிரித்து விடாதபடிக்கு, கர்த்தர் நீர் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேனப்பா. மகளுடைய விருப்பங்கள் ஏற்றங்களுக்கு எல்லாவற்றிற்கும் கிருபையா அவருக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. அவங்களுக்கு தாய் தகப்பன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க முடியும். உங்களுடைய தூய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. மகளுடைய காரியத்தை கைகூடி வர செய்யுங்கப்பா. குடும்பமாய் உம்மை நேசிக்க ஆலயத்துக்கு போக கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்களுடைய ரத்த கோட்டைகளை மறைத்து வைக்கிறோம்ப்பா. அம்மாவுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய இரக்கம் அவர்கள் மீது கடந்து வந்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை தாங்கிறதுக்காக ஸ்தோத்திரம். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டி பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி ஆசீர்வதிக்கிறேன். சரீரத்தில் எந்த பலவீனமும் அணுகாதபடிக்கு உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வைத்துக் கொள்ள முடியாது. உம்முடைய இரக்கம் கிருபை இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. கை கால்களில் பலன் கொடுங்க, தீர்க்காயுசு கொடுங்க. மகனுக்கு, மருமகளுக்கு, மகளுக்கு, மருமகனுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் ஜெபத்தை கேட்டவர்களை ஆசீர்வதிப்பீராக.
ஜெபம் பண்ணிக்கங்க.
என் தாயார் இந்த இடத்துல இருக்கிறது எவ்வளவு ஆசீர்வாதம் என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக.
இந்த பிறகு எழுந்து உட்காருங்க.
அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. அன்பு மகனை ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. விசேஷித்த ஞானத்தை கொடுங்க. உள்ள பிள்ளைப்பா உனக்கு வளர்ந்து கர்த்தர் கிருபை செய்ய ஞானம், அறிவு, புத்தி, பாதுகாப்பை கொடுக்கும்படியா நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இங்க பாரு, மூடு.
இந்த குழந்தையை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் இந்த குழந்தை மேல இருக்கட்டும். எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
அமைதியா உட்காரு.
ஆபத்து அணுகாதபடி காத்துக் கொள்ளுங்க. பொல்லாத சத்துரு தொடாதபடிக்கு வேலியடைத்து பாதுகாப்பு கொடுப்பீராக. அப்பா உமக்கு நன்றி.
அது எடுக்கக்கூடாது.
அன்பு மகனை ஆசீர்வதிங்கப்பா. இந்த மகனுக்கு இருக்கிற எல்லா கட்டியும் மறையட்டும். இன்று இரவோடு மறை. இயேசுவின் ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிரந்தரமான பிள்ளைகள் சாட்சி சொல்லி சந்தோஷமாய் வாழ உதவி செய்யும். இந்த வீட்டை ஆசீர்வதிக்கிறோம். இந்த வீட்டை சுற்றி உங்களுடைய மகிமையின் பிரசன்னம் எப்பொழுதும் இருக்கட்டும். பொல்லாத சத்துரு தொடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தூய கரம், நீங்காத கரம் எப்பொழுதும் எங்களோடு கூட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கீழே உட்காரு. கொஞ்ச நேரம் உட்காரு. சூப்பர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சர்ச்சைக்கு போகணும்யா.
ஆ.